நேற்று நம்ம டோக்கியோ மேய்ச்சலுக்கு வரல, ஏன்னா காலுந்தா சாச்சாச்சு நடக்கிறா. வீட்டில் நிப்பாட்டிருந்தோம். இன்றைக்கி பயவுள்ள இழுத்துக்கு வந்தாச்சு. கத்துறா வீட்டில், எந்த புல்லும் கடிக்க மாட்டேன்றா. இன்றைக்கி வரட்டும், வேறு வழியில் கால் வலியோடு தான் வர்றா. ஜாலியாக ஓடுறீங்களா? ஓடுங்க. வர நெத்து பறக்க அந்த முள்ளுக்கு ஓடுறாங்க. அதான் நான் வார்த்தை உருண்டு கொடுங்கப்பா. நான் விட்டு ரொம்ப நாளாச்சு உருண்டு கொடுத்து உருண்டு கொடுத்தேன்னா விட்டு வார்த்தை விழுந்துடாத நீ பாட்டுக்கு. பாரு, தாயும் புள்ளி உருண்டு கொடுக்க ஸ்பெஷலிஸ்ட்டுப்பா. ஒரே ஸ்கைப்பாலே இன்றைக்கி என்ன பொறுமையாவா தண்ணி நல்லா குடிச்சுட்டா. இப்போ குடிக்கிறதே நல்லது. ரொம்ப ஓட்டம் பிடிக்கிறா, அப்போ தான் ஓட மாட்டா ஒரு 12 மணி வரைக்கும். நீ ஓடுங்கடி ஓடுங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம அந்த புடலங்காய் தோட்டத்துக்கு போலங்க. ரொம்ப ஓடுறாங்க, எனக்கு ஓட முடியல. இவங்க கூட ஓடி ஓடி என்னால் பாடி தாக்க முடியல. அதனால் காய்ச்சல் நைட்டு ஃபுல்லாக. அது வரைக்கும் அங்கிட்டே சுற்ற விடுவோம். இதுக்கு மேலே பாடி தாங்காது மக்களே. இன்றைக்கி அங்கே போகணும்னு நினச்சிக்கிருக்காங்க. ரொம்ப ஜாலியாக போகிறாங்க. இன்றைக்கி அங்கிட்டலாம் போகல. தண்ணி வேறு இன்னைக்கு குடிக்க விடலை. கம்மா தண்ணி ரொம்ப மோசமாக இருக்குது. கழுவிடுறாங்க வேறு. நேராக இன்றைக்கி வயக்காட்டிலே கொண்டு போய் தண்ணி பார்த்துக்குருவோம் எங்கிட்டு தோத்து இருக்குன்ட்டு. அது வரைக்கும் இன்றைக்கி வயக்காடுக்குள்ளே தாண்டி வாரு நெத்து பறக்க ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. வாரு ஓட்டத்தை பார்த்தீங்களா? நேற்று ஒரு நாள் கம்மாய்க்கு லீவ் விட்டுருந்தோம், நெத்து பறக்க ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நான் செத்த மாமனே. பாரு ஓட்டத்தை குட்டியமாலாம் கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் போகுது. இவங்கெல்லாம் இன்னும் ஓட்டம் பிடிக்காங்க. இவங்களாம் தண்ணி குடிச்சிருக்காங்க, அதெல்லாம் ஓட மாட்டாங்க. நேற்று கம்மாய்க்கு லீவில், இன்றைக்கி பாருங்க கம்மாயே சுற்றி காட்டுவாங்க, அளந்து காட்டுவாங்க. வா பின்னாடியே என் கூட வந்துக்கிட்டே இருந்துவாங்க. இன்றைக்கி நடந்து போய்கிட்டே தெரிய வேண்டிதான். இருக்கிற மரத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா மனசு தீராது பய உள்ளைக்கு. ஆனால் நேற்று மேய்ச்சல் 4 மணிக்கு மேலே தாங்க அந்த தோட்டத்துலேயே மேய்ஞ்சாங்க. அது வரைக்கும் மேலே அப்புறம் 4 மணிக்கு மேலே கடமாடு கணக்காக பறிச்சு பறிச்சு பறிச்சுன்னு புல்லை பிடிச்சி கடிச்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி கம்மாய் மேய்ச்சலுக்கும் அந்த புதுசாக அந்த அந்த தோட்டத்தை மட்டும் மேய்ச்சலுக்கும் எப்படி இருக்குன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க வயிறு தெரியுது. அந்த அளவுக்கு பெருசாக அவன் மேய்ஞ்ச மாதிரி தெரில. இதில் வந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, கம்மா மேய்ச்சலுக்கு நம்ம ஆடுக்கு செட் ஆயிடுச்சு. ஏன்னா டெய்லி அதே வயிறு நிறையுது. நேற்று அங்கிட்டு விட்டு பார்த்தேன் அதே வயிறு நிறையுது. அதனால் கம்மா மேய்ச்சல் செட் ஆயிடுச்சா, இதுவே நமக்கு நல்லது. ஏன்னா கண்ட கழுதையாக கடிச்சிட்டு இனத்துவ தண்ணியாக குடிச்சிட்டு பால் வகுத்துக்கு ஊறு தாயாடுகளுக்கு மற்ற கிடா குட்டிகள் சீக்கிரம் தர்றாங்க போதும். அந்த அளவுக்கு இருந்தாலே நல்லா போகும். நான் கூட பெருசாக அந்த புல்லை கடிப்பேன் அதை இவங்க எதிர்பார்க்கல. பேட்டே பொறுமையாக போ பேட்டே, அதெல்லாம் நெத்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஏன் கவலைப்படுற? ஒரு நெத்தாவது திங்காமல் போக மாட்டேங்க. ஏன்னா நேற்று கம்மாக்குள்ளே எந்த ஆடு மாடு அவ்வளோ வரலை வேற. போங்க, அதெல்லாம் நெத்துக்கு பஞ்சம் இல்லை. எங்கே போயிட்டேன் அந்த அளவுக்கு போயிட்டாங்க, அவங்க ஓடிட்டாங்க. வாங்க, நீங்கள் என்ன அண்ணன் நடா போட்டுக்கிறீங்க? வாடா ஏ எலி மகனே, தெனாவட்டு பேரா பேரேன் வாடா தெனாவட்டு போறா. என்ன நடந்துக்கிருக்க? இளந்தாரி புள்ள பறந்து போவானாமா அப்படி ஓடு ஓடி ஓடி ஓடி. நான் ஜெசிகா தண்ணி குடிக்கல, நீயும் உங்கள் அக்கா கிரேசி எதுவும் தண்ணி குடிக்கல வீட்டில். நீங்கள் வாங்க, இன்னைக்கு மதியம் 3-4 மணி வரைக்கும் இன்றைக்கி தண்ணி குடிக்க மாட்டேன். காலை தண்ணி பயவில் 4 மணிக்கு தான் குடிக்க போகிறா. வீட்டு தண்ணி குடிச்சு பழக மாட்டேறா, கம்மா தண்ணியே குடிக்கிறா. அது எல்லாம் கலங்கி போச்சு. அவ்வளோங்க. ஓடிய கிரேசியே நீ வாடி, காலை தண்ணி 4 மணி தாண்டி வயக்காட்டில் தண்ணி கிடையாது. நீ மாட்டின அன்னைக்கு வகுற பாரு, தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்க. நீ நடந்தே கிடக்குங்க. பொறுமை பொறுமை பொறுமையாக வாங்க, ஒன்றும் இல்லை. எங்கேயும் நெத்தெல்லாம் ஓடாது. இதுக்கு இப்படி வர்றதெல்லாம் கொமரிப்பா. ஆனால் கொம்பன் வாரிசு இல்லை இருக்க, ஆணும் பெண்ணும் எல்லாமே இருக்காங்க. வாங்க திரிசா, திரிஷா திரிஷா, இன்னைக்கு நம்ம கிரேசி என் மேலே கோவமாக இருப்பாங்க. காரணம் என்ன கேட்டால் தண்ணிக்கு விடலைல்ல. வீட்டில் பச்சை தண்ணி வச்சேன், குடிக்கல, அது மாட்டேன்ட்டா. சரி கம்மங்கூழ் தண்ணிக்கு அது வேணுன்ட்டா, எனக்கு அம்மா தண்ணி தான் வேணும்டா. அதனால இனிக்குது. ஆனால் மீன் பிடிச்சி உழைப்பிட்டாங்க, அதை குடித்தா சேராது, எதுக்கு வெட்டியா அது அப்படியே கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் விடலை பயவில்லை. அதே கோபத்தில் இருப்ப பயவில்லை. பயவில் வீட்டு தண்ணி குடிச்சு பழகணுங்க எப்படியாவது. இந்த அவளையில் நண்டு பரம்பரையே எதுவும் வீட்டு தண்ணி குடிக்க மாட்டேங்குது, என்ன தான் செய்ய தெரியல. வயக்காட்டில் அங்கிட்டு மருந்து அடிக்கிறாங்க. எந்த இதுனா நம்ம அந்த பாசிப்பயிர் வயப்பயிர் இருக்குல்ல, அதில் தான் மருந்து அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் சத்தம் கேட்குது. நம்ம அந்த பக்கம் தான் பக்கத்தில் மேய்ப்போம். ஆடி காற்று வர அடிக்குது. ஏற்கனவே பசங்களுக்கு அது தாங்காது. சில குட்டிகளுக்கு வெயில் காலத்தில் வாப்புன்னு வருதுன்னு உங்ககிட்ட சொன்னேன். இந்த மருந்து வாடைக்கெல்லாம் கண்டிப்பாக ஓடிட்டோம். அது ரொம்ப கிட்ட போகட்டும், அந்த முள்ளுக்குள்ளேயே மடக்கிட்டு திருப்பணும். கொஞ்சம் எங்கள் நேரம் அங்கே மடக்கிட்டு பாட்டுவோம் மருந்து அடிக்கிற வரைக்கும். ஏன்னா அங்கே அடிக்கிற வாடை இங்கே வருதுங்க. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ வரும். வாருங்க, இவ்வளோ தூரம் ஒடியாந்து உசுரை கொடுத்து ஒடியாந்து இந்த உப்பு இருக்கு வந்திருக்காங்க. நேற்று அம்புட்டு பச்சை புல்லு இருக்கா, அதை வேணான்றாங்க. நம்ம ஆடுக கம்மா மேய்ச்சலுக்கு நல்லா செட் ஆகிட்டாங்க. பாருங்க, எவனாவது பார்த்தீங்களா அப்படியே எதாவது கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. நேற்று ஒரு பொட்டு குனியிலங்க, கொண்டுட்டாங்க என்ன போட்டு. டோக்கியோ நேற்று ரொம்ப நடக்கலை, அந்த தோட்டத்துக்கே வரல, புடலங்காய் தோட்டத்துக்கு. இப்போ இவ்வளோ ரொம்ப அந்த கால் தூக்கியே ஓடுற அவர். நேற்றை விட நீ கொஞ்சம் பரவாயில்ல தாங்க. ஆனால் நேற்று ஒரு பொட்டு புல்லே சவுண்டில் குடலாக ஒடிச்சு வச்சுருந்தேன். ஆனால் தின்னவே இல்லையா. ஏன்னா இவ நினச்சிக்கிட்டே தின்னல. இங்கே வந்து பட்டை அறுத்துங்கன்னு தலைவிதி, என்ன செய்ய, இவளை திருத்த முடியுமா? அந்த புல் வேணான்ட்டு இதை தின்னுக்கு இருக்கா. நம்ம பனை மரத்தோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. அது என்னண்டா, போன ஈத்தில் அவளுக்கு அக்கி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க வேற. இந்தோ இந்தோ பார்க்குறா, எக்கு போட முடியுமான்னு பார்க்குறா. அது எப்படி அசால்ட்டாக எக்கு போட்டுருவா பையன் உள்ள. ஜனவரி மாதம் ஆடு வரனா February, March, April, May, June, May மாதம் 4ஆம் மாதம் ஆகுது. இப்போ ஜூன் மாதம் ஆடு குட்டி போட்டுருவா. அதனால் இப்போ 4, 4.5 மாதம் கிட்டே இருக்கும் பையன் உள்ள. வரு வகுத்துலேயே மிதிக்கிறாங்க. இப்படி மிதிச்சா அப்படி தான் இருக்கும். ஏய் என்னடா ஐயா ஊர்றா ஊர்றா. இது அந்த அக்கி இது வரைக்கும் வரலைங்க. இப்போ தலையத்தில் அந்த வகுறு சின்ன எப்படி சொல்ல, குட்டி வகுத்துக்கு கொஞ்சம் வளர்ப்பு இருக்கும். அதனால் வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கு அக்கி. இந்த வட்டம் குட்டி வளர்ப்பு இல்லாமல் தெரியுது. ஏன்னா வகுறே இல்லாமல் இருக்குது. சொல்ல முடியாது. நீட்டு போக்கா இருக்காள், அதனால் வகுறு குட்டி வளர்த்துருக்காளா எப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. குட்டி போட்டால் தான் தெரியும் வேறு. அதனால் எந்த வளர்ப்பு இல்லாத மாதிரி தான் தெரியும். நேற்று போட்டே வளர்ப்பு இல்லை. அதே மாதிரி பனைமரம் என்ன எக்கு போட்டுகிட்டே திருப்பி ஆவ உங்களுக்கே தெரியும் பாப்பா. ஆனால் இது வரைக்கும் அந்த அக்கின்ற ஃபால்ட்டு வரல. அப்படி 5ஆம் மாதம் ஏற்கனவே ஜூன் மாதம் தானே பயப்பிள்ளை வீட்டில் நிப்பாட்டிட வேண்டியதான். ஏன்னா அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த எக்கு போட்டுக்கிட்டே திருநாளுங்க நிப்பாட்டிட வேண்டியதான். நண்டு பேத்தியே, நண்டு பேத்தியே, என்ன நீ உங்கள் சித்தி கூட ஜெசிகா கூட நீ சேர்ந்துக்கிட்டே? ஆனால் முட்ட மாட்டாங்க. நம்ம கிரேசின் ஜெசிகா பிள்ளைய இவ பிள்ளைய அவ மூட்ட மாட்டா, அவ பிள்ளைய இவ மூட்ட மாட்டா. நல்லா பாசமாக இருக்க. ரெண்டு பேரும் ஒரே நாள் மக்காச்சோள காட்டுக்குள்ளே பிறந்தவளுங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரே நாள் ஏண்டவளுங்க. இவ காலையில் ஏன்றா, ஏன் அவள் காலையில் ஏன்றா, இவ மதியம் ஏன்றான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் குட்டி போட்டவளுங்க. ட்வின்ஸ், ரெண்டு பேரும் ஒரே ட்வின்ஸ். நண்டு பரம்பரைக்கு. ஆனால் தண்ணி மட்டும் குடிக்க மாட்டாளுங்க. என்ன கிரேஷே? நேற்று 5 மணி 5:15 வீட்டுக்கு போய் கட்டிட்டு ஒரே இதாக பேசாமல் இந்த வீடியோவில் எடிட்டிங் முடிச்சுட்டு அப்படி பேசாமல் ரெஸ்ட் எடுத்துட்டேன் கொஞ்சம் நேரம் 8 மணி வரைக்கும். அப்புறம் திருப்பி எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு திருப்பி மட்டையாயிட்டேன். ஏன்னா முடியல, என்னால் பாடி தாங்க முடியல. நல்லா ஃபீவர் வேறு மறுபடியும் காய்ச்சல் அடிச்சிச்சு.
என்னன்னு தெரில, அந்த காய்ச்சல் இன்னும் கொஞ்சம் விட்டு விட்டு அடிக்குது. அப்புறம் விடிய காலையில் ஒரு 6, 6:30 போல் தான் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா டெய்லி நம்ம ஆடு மேய்ச்சிட்டு இருக்க அலைச்சனால கொஞ்சம் அந்த ஃபீவர் குறையாமல் இருக்குது. பார்ப்போம், இன்றைக்கி டேப்லெட் போட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பார்ப்போம். என்ன தெரிஞ்சு இவங்க கண்ணை கட்டாமல் ஓடாமல் இருந்தால் சரிதான். நேற்று நல்லா ஒழுங்காக மேய்ஞ்சா பயவுள்ள நம்ம முத்தழகு அவாடு காட்டுக்குள்ளே சூப்பராக மேய்ஞ்ச, நல்லா மேய்ச்ச. அதே போல் ரெட்டைச்சுழி மேயிற இடமே தெரியல நேரத்தெல்லாம். நல்லா வயிறு ஃபுல்லாக நேற்று தாங்க ரொம்ப நாள் கழிச்சு வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சா. இன்றைக்கி பயவுள்ள எலும்பு தோலுமா தெரிறா. விடு, அதுவே பழையிரும். வா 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 வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா, அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நேரம் இந்த பாதையிலேருந்து இப்படியே போயிட்டு அங்கே சுற்றி அங்கே வெளியேறுவாங்க. அதுக்கு தான் அங்கிட்டு விடுறது பயவுலைகளை. அப்போ ஒரு பக்கமாக போவாங்க, இல்லாட்டி ரெண்டு பக்கமாக பிரிஞ்சுக்கிடுவாங்க. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா நண்டே எங்கே இருக்கா நடுத்தர் நண்டே, அவன் மட்டும் தனியாக ஸ்பெஷல் பாதையில் போவா. உள்ளே போ போ, நெத்து அதெல்லாம் கிடக்கு. நேற்று இருந்து எந்த ஆடு வராது, கண்டிப்பாக நெத்து எல்லாம் கிடைக்கும். நீ எங்கே போகிற? அந்த பக்கம் போ, ஒரு பக்கம் போங்க போ. வாரு முத்தலுக்கு ஓட முடியல, பொறுமையாக வா முத்தலுக்கு, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக போ. அதெல்லாம் நெத்து கிடைக்கும் போ, பையா அப்படியே போ, கண்டிப்பாக நெத்து இருக்கும். எலிபுலி எங்கே போனா ஓடு. ஏன் நடுத்தாரு நண்டே, கரெக்டாக வர்ற டயத்தில் வர மாட்டேன் நெத்து பறக்கா போ. எல்லாம் பறக்க எப்படி கடைசியில் போங்க. நீ ஊமச்சி ரசிக்கிற மன்றம், நீ ஊமச்சி கூட்டத்தோட வர்றதில்லை. இந்த வர்றத நாலுமே இருக்குது, நாலுமே இது டேஞ்சரஸ் ஃபெல்லோ, நாலுமே டேஞ்சரஸ் ஃபெல்லோ. இந்த அங்கே வருது, இது புது டேஞ்சரஸ் ஃபெல்லோ, இதுவும் புதுசு, இது பழசு. இது பயவில் தண்ணி குடிச்சிருக்கு, அதனால் பயவலி ஓட முடியாது. நீ எவ்வளோ ஓடாலும் வண்டி செல்ஃப் எடுக்காது பயவலிக்கு. வெளியே எப்படியோ வயக்காடுக்கிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி செம்ம வெயில் அடிக்குது. என்ன ஒரு வேப்ப மரத்தினால நான் போய் நிற்க போகிறேன். மருந்து இன்ன வரைக்கும் அடித்தாங்க, அந்த பக்கம் அடிக்கிற சத்தம் கேட்கல. கரெக்டான டயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஹா ஹா, வேறு என்ன வேகத்தில் இந்த முள்ளுலேருந்து வெளியே வந்தீங்க? நில்லுங்க. ஹா ஹா, அந்த முள்ளுக்கு அதுக்குள்ளே ஓட பார்க்குறாங்க. நில்லுங்க, எல்லாம் வரட்டும். அதுக்குள்ளே பரவாயில்ல, பாதி பாதியாக பிரியிறீங்க. ஹா ஹா, பொறுமையாக போங்க, ஒரே பாதையில் போங்க. இதில் நெத்து இருக்கு, ஓடி ஓடி. நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் பின்னாடி எதுக்கு வரீங்க? அங்கே போகாமல் கூட்டத்தை விட்டீங்களா? இப்போ தான் சொல்லி வாய மூடல, எங்கிட்ட கூட்டத்தை விட்டுங்கிட்டு வர ஆசை போட்டுக்கிட்டே நடந்து வரா முத்தழகு பாரு, ஆசை போகிறா நேற்று. ஆமாம், குதிரை பாண்டி எல்லாம் வரைக்கும் ஒரு ஆசை போடுறாவு. என்ன நடந்துக்கிட்டே மிக்சியாக இருக்கிறீங்களா? போ போ, அங்கிட்ட தான் வருவாளுங்க. ஓடு ஓடு முத்தழகு, எங்கிட்டாவது கூட்டத்தை விட்றாங்க. சரி சரி சரி, போ போ, எங்கேயா நான் இருக்கேன்டா, ஏல நான் இருக்கேன்டா, வாங்கடா, விட்டுட்டு போயிடுவேண்ணா. ஆத்து ஆத்தே ஆத்தே, நாக்கு வெளியே வருது. ஆத்தே, ஏ முத்தழகு நான் இருக்கேன், விட்டுருவேண்ணா. என்ன குதிரை, வாடா வா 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 வா, விட்டுருவேண்ணா. என்ன நிற்கிறா, வாங்கடா. எல்லாம் இந்த தானே இருப்பாங்க. உள்ளே போ உள்ளே போ, வருவாங்க வருவாங்க, இல்லாட்டி நில்லுங்க, அங்கிட்டு சுற்றி வருவாங்க. நில்றா நில்றா, நீ வாடு, எங்கிட்டு ஓடி போயிடா கத்திக்கிட்டு. பாருங்க பாரு, எம்புட்டு நெத்து இருக்கு வேணாமா? பிறக்கடா, அவங்க வரக்குள்ளியா எப்படி இங்கிட்டு தானே வருவாங்க, பறக்க வாங்க. பிறக்க வரு, அவசரம் எதை எடுப்போமா இதை எடுப்போமா, கீழே போடு கீழே போட்டுக்கா. ஏதோ ஒன்று எறியே முத்தழகு. ஆத்தே எத்தனை ஆசை, பொறுமையாக எடுத்துன்னு ஒன்றுங்க பாரு, கீழே போடுறா பதறா, வருவாங்கடா. இந்த முத்தழகு வட்டாயிலா எப்படி அந்த ஆட்டா வரும். உங்கள் பாட்டி தான் வந்திருக்கா, முதல் ஸ்கைபாலில் வந்திருக்கா. நேற்று மதியத்துக்கு அப்புறம் காற்று இல்லைங்க, நல்லா ஒரே சாரை கட்டிருச்சு. நான் கூட சாரை விழுக போகுதுன்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. ஆனால் மேகமாக தாங்க இருக்குது, ஆனால் காற்று அடிக்குது. சொல்ல முடியாது, மதியத்துக்கு அப்புறம் காற்று நின்றுச்சுன்னா எங்கிட்ட லைட்டாக சாரலாது விழுகும். பூச்சி நண்டே இதுக்குள்ளே மேய்ங்க, தாண்டி போகாதீங்க. அந்த பக்கம் தான் மருந்து அடிச்சிருக்காங்க.
இங்கிட்டே மேய்ஞ்சாலே போதும். நல்லா மேய்ங்க, வெயில் அடிக்கா நல்லா அந்தளவுக்கு காற்று தான் அடிக்குது. நல்லா மேயலாம் நீங்கள் 2 மணி நேரம். உங்கள் லீசா எதுக்கு எடுத்துற? உங்கள் அம்மா அங்கிட்டு தாண்டி இருப்பானே, எத்தி போட்டு போங்க. லீசா தனியாக எங்கிட்டும் இல்லை, நீ வா, எல்லாம் கூட்டத்தோடு தானே இருக்கீங்க. கோவளம் பழம் இருக்குங்க. ஒன்று ஒன்று தான் அணில் சாப்பிட்டது மிச்சம். இது அணில் சாப்பிடாம இருக்கு. நீங்கள் ரெண்டுமே சாப்பிட்ருச்சா நல்லா இருக்குது. பசங்களுக்கு பிடுங்கி கொடுத்தோம்னா பையன் நல்லா திம்பாங்க கோவளங்காயை. நம்ம நண்டுக்கு ஒரு காலத்தில் உடம்பு முடியாமல் இருக்கும்போது இந்த கோவளங்காய் நல்லா பழத்தை நல்லா காய் அந்த இலையெல்லாம் கொடுத்தேன். நல்லா சத்துங்க. சில நேரத்தில் ஆபத்துக்கு உதவி செய்யுங்க இந்த காய். பையன் ஏதாவது பெரிய ஆட்டு கொடுப்போம். பொழுதுனே இந்தா பழத்தை தீங்கண்ணே, உனக்கு ஒரு பழம், டைனோஸ்க்கு ஒன்று கொடுப்போம். நம்ம தெனாவட்டு கொடுப்போம். விட்டு தெனாவட்டு இங்கே வர்றி கோவளம் பழம்டி, நண்டா காணும் நண்டு கொடுக்கலாம். இந்தா இங்கே வரி பழம்டி. அதெல்லாம் சுத்தம் பார்க்க மாட்டேன். இவெல்லாம் இப்படி அதெல்லாம் எதை கொடுத்தாலும் தும்பா, இவ்வளோ பேயை கொடுத்தாலும் தும்பா பைய உள்ள கொடுத்தல பழம் உனக்கு. ஏ டைனோஸு எங்கே இருக்க? டைனோஸு இந்தா, டைனோஸ் இந்தா இங்கே வர்றி கோவளங்காய்டி. அத்தே நேற்று புடலங்காயை விட்டு விளாசுனா பையில எம்புட்டு திண்டா. நம்ம கொம்பே இருந்தாலும் தின்றுப்பே, எவ்வளோ நல்லா தின்ட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது. புடலங்காய் தின்ட்டே பைய உள்ள வவுத்து நப்பிட்டா. முத்துன கொலையை திம்பிங்களா? முத்துன கொலையை திங்கணும். ஒன்று விடாம அடிச்சு மிஸ் பண்ண வா. ஓடி ஓடி அப்படியே கூட்டத்தோட திங்கணும்படி பைய உள்ள நண்டு வேத்தி எப்படி தின்றா பத்தியா? வேப்பங்குலைன்னா தங்கத்துக்கு ஈடு கொடுத்தது. பைய உலைக்கு விட்டு விளாசு வாங்கின பசங்க தின்றுங்கடா முடிஞ்ச அளவுக்கு. தெரியலங்க, நம்ம பசங்க வேப்பங்குலை நல்லா தின்று பழகிட்டாங்க. நல்லா சின்னதுலேருந்தே ட்ரைனிங் கொடுத்தால. நம்ம ஆடுகள் இல்லைங்க, சில பேர் நம்ம ஊரில் நிறைய ஆடு தின்னுது. ஆனால் சில ஆடு தின்ன மாட்டேங்குது. நல்லா முத்துன கூட இன்னும் நல்லா சத்துங்க. எங்கிட்ட கொஞ்சம் திங்க விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழை காலத்துக்கு கொஞ்சம் எதிர்ப்பு சத்து கிடைக்கும். அதுக்கு தான் பயவில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எதிர்ப்பு சத்தாக கொடுக்க வேண்டியது. சண்டை விடாமல் தின்னுங்க. அடிச்சு காலி வந்துட்டாங்க. காலி வந்துட்டாங்களா? அடிச்சு காலி வந்துருக்கோம். ஒன்று விடாமல் டைனோசர் வந்து பூந்து கட்டா இதையும் காலி வந்துட்டாங்க. இவங்களெல்லாம் கேட்டு தோட்டத்துக்காரனை கேட்டு இந்த கொப்பெல்லாம் கேட்டு நம்ம ஒடிச்சு ஒடிச்சு விடணுங்க. ஏன்னா வேஸ்ட்டாக தான் போகும். கேட்டு கொடுப்போம் ஒரு நாளைக்கு நல்லா மேய்ச்சல் டயத்தில். இந்த அடுத்த ஒரு கொப்பு தின்றளவுக்கு வாடா போயிட்டே தின்றளவுக்கு திண்டுங்கடா. முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ணிருங்க. இவ தான் தின்றா. சின்ன மாட்டுக்கு தான் கொடுத்து பழகணும். எங்கே அவங்க எல்லாம் ஒன்றும் சேர மாட்டேன்றாங்க. பய உள்ள இப்போ தின்றாலும் ட்ரைனிங் பார்த்தேன் நல்லா தின்றா. இன்னும் ஒரே இதாக மேகம் வந்துருச்சுங்க. ஒரே இதாக வெயில் அடிக்கிறது குறைஞ்சிருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ வெயில் அடிச்சிச்சு குறைஞ்சிருச்சுங்க. இந்த நல்லா மேயில நல்லா மேய்ஞ்சுங்கடா முடிஞ்ச அளவுக்கு. நல்ல வேட்டை. பசங்க எல்லாத்தையும் நல்லா ஒரு வேப்ப மரத்தில் போய் ரெஸ்ட் எடுக்க விட்டுருங்க. நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. நல்லா வெயில் அடிக்காமல் எங்கிட்டோ நீங்கள் நல்லா காற்று அடிச்சு. நேற்று இந்த காற்று அடிக்கலை, அதனால தான் நிற்க மாட்டேங்கிட்டாங்க. இந்த காற்று நேற்று அடிச்சிருந்து நல்லா மேய்ச்ச தான் போய் இப்போ ஏன்னா ஒரு இடத்துல ரெஸ்ட் விடணுங்க. ஆனால் வெயில் இன்னும் அக்னி குறைஞ்சாலும் வெயில் பவர் இன்னும் இருக்கு. வா வா ஒடியா நண்டு பேத்தி எங்கிட்டு இருக்க? வாங்கடி எல்லாம் வெளியே வாங்க பொம்மா சப்பானே வா உள்ளே வாங்க. காற்று அடித்து நல்லா நெத்து திண்டைக்கல வந்து இந்த மரத்தில் வெயிலுக்கு நல்லா படுக்கலாங்கண்ணா. கருவச்சி கருவச்சி கைசு திண்டையா நல்லா நெத்து நல்லா திண்டுக்க. நீலாம் புள்ளத்தாச்சி புள்ள ரெண்டு நெத்துக்கு கீழே வா எம்முடி கிடக்கு தின்னு நீலாம் முட்டாத அவ்வளோ போய் முட்டாதான்ட்டு நீ தண்ணி குடிக்க மாட்டவா. நீ தண்ணி இல்லாமல் கிடப்பீங்க வாங்க. 3 மணி நேரம் உங்களை தண்ணி இல்லாமல் தான் போட போகிறேன். நீ சுற்று நீலாம் சுற்று ஜெசிகா. இங்கிட்டு எட்டி பார்க்காத, தண்ணி மேலாப்பில் தான் இருக்குது. எட்டி பார்க்கட்டு போங்கிட்டு போங்க போ. சாம படுங்க கொஞ்ச நேரம். நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தூங்கி எழுந்திரிக்கேன். டேப்லெட் போடுங்க, அதுக்கு நல்லா தூக்கம் வருது. படுங்க அப்படியே டைனோசே நல்லா தூக்கத்தை போடுங்க நல்லா.
வெட்டு வெட்டு. ஏ கருவாச்சே, தண்ணிக்கு இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போனால் தண்ணி இருக்காது. கொஞ்ச நேரம் என்ன ரெஸ்ட் எடுக்க வர்றீங்களா? பையன் ஊர்லேயே அங்கிட்ட அங்கிட்ட ஓடுறீங்களே, இல்லைங்க இல்லைங்க. ஹா, நேராக இப்போ கரெக்டாக அந்த பள்ளத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக தண்ணி இருக்கும். இந்த வெயில் கரெக்டாக கண்டிப்பாக தண்ணி குடிப்பாங்க. இங்கேருந்து மணி 2:30 3:30க்கு அங்கே போய் சேர்ந்துடணும். நடக்கடா நடக்கடா, ஏய் வாங்கடா போங்கடா. வெயில் இருக்கிற எப்படி வேம்புக்கு மேய்ச்சிக்கிறீங்க? சாயந்தரம் போய் அங்கே மேய்ப்போம் வாங்க. புடலங்க தோட்டத்தில். நான் டைனோசை புடலங்க திங்க வருமா? ஏ டைனோசை தண்ணி குடிக்க இல்லையா? இப்படி மேய்கிறாங்க வரும்போதே புரிஞ்சுக்குங்க, ஊமச்சி தான் இதுக்கு பதவி ஏற்கிறதா தலைமை. ஆ எப்படி சேர்ந்துருக்காங்க? ஆத்தே கண்டுபிடிச்சி விட்டப்போ. வர்றதெல்லாம் எப்படி ஆள் கைப்பால் மகளே. கரடி நீ சேர்ந்துட்டியா? களவாணி கரடி கும்பிட்டா எல்லாரும் வந்துட்டீங்களாடா? எத்தனை பேர்? 3 6 7 10 12 பேர். சந்தோஷம். எப்படி சேர்ந்துருக்காங்க பா, இங்கிட்ட தான் இருக்காங்க. எங்கெங்கே போயிட்டு அவங்க பறந்துக்கிருக்காங்க தண்ணி தாகத்துக்கு. ஓடு கூட்டத்துக்கு ஓடு ஓடு. நீலாம் மொசக்குட்டியே, நீலாம் சேட்டை அந்த குட்டியம்மாவோட சேர்ந்துக்கிட்டு. கரடி இங்கிட்டு கூட்டு வா வா வா, ஓடியா ஓடியா, எங்கேயும் கூட்டு போகல, தண்ணி தான் வா. யாருக்கு தண்ணி வேணுமோ பின்னாடி வாங்க. அப்போ பார்த்துக்க, ஒன்றா வரும்போது வந்தால் குடிச்சிக்கிடலாம். தனித்தனியாக பிரிஞ்சிங்கன்னா அப்படித்தான். ஓடி ஓடி இந்தா இந்தா சப்பான்னு முடியா வருது. ஆத்தே நம்ம ஊர் நண்டு வேற மொதல் வரையா தண்ணி தாகுது. எங்கே ஜெசிக்காலாம் காணா, அவள் தண்ணி குடிப்பா. ஆ அப்படி கரெக்டாக போங்க. நேராக டைனோசர் பிடிக்கிறா பாரு. இந்த முல்லை பிடி, அதே கரெக்டாக அந்த பள்ளத்தில் போய் தள்ளும். போய் பள்ளத்தில் போய் மந்துன்னு விழுங்க. போங்க கரெக்டாக பாருங்க. ஓடி ஓடி கூட்டத்தை விடாய், ஓடி ஓடியா நண்டே ஓடியா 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 போ பள்ளத்துக்கு நேரம் போ. ஓடு ஓடு குட்டியாம்மா, அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. கரெக்டாக அங்கே தான் போகணும். போயிட்டாங்க ஒரு குறுப்பு. ஓடு ஓடி ஓடி ஓடி. எப்படி தப்பா போகிறான்னு தெரியல, பார்க்குறா. அத்தை எப்படி தான் எப்போ கிரேசி ஆத்தி முத்தலை எங்கிட்டு விழுக போகிறா தெரியல. முத்தலைக்கு பார்த்துரி பார்க்குறா. என்னடா அது எல்லாம் தவிட்டாங்க. தவளாமா எதுக்கு நல்ல நேரம் பார்க்கணுமா? ஆஹா பெருசாக இருக்கே, எதுக்கு வேணாம், நம்ம பின்னாடியே போயிடுவோம். வேணாம், எதுக்கு நம்மளுக்கு நேரம் சரியில்லை, நம்ம அங்கிட்டு போய் இறங்கிடுவோம். இங்கிட்ட எப்படி இப்படி ஆத்தடி அது கைப்பாலம் பார்க்க எப்படி தப்பி பார்த்தா பரவாயில்ல. ஓடு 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 ஓடு. இது நல்லா பார்த்தேன். சுற்றி வா வா முத்தலகே, அப்படி சுற்றி வா, அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஓடியா ஓடியா ஓடியா. பொறுமையாக குடி. காலை தண்ணி யார் குடிக்கிறா? ஜெசிக்கா அந்த இருக்கா ஒரு காலையில் குடிக்கிற லிஸ்ட்டு 10 பேர் இருக்காங்க. இப்போ தான் காலை தண்ணியாக குடிக்கிறாங்க. 3 பேர் 3 மணிக்கு குடிங்க குடிங்க, பொறுமையாக குடி. நல்லா இருக்குது தண்ணி, ஓடாது ஆடாது, பொறுமையாக குடி. டைனோஸே நின்றுக்க, வேடிக்கை பாரு, நல்லா வேடிக்கை பாரு, வெளியேறாதீங்க. இப்போ தான் குடிக்கிறான். இப்போ நல்லா பொறுமையாக குடிக்கிறா சாமிலா. தண்ணி கண்டிப்பாக சூடு இல்லாமல் தாங்க இருக்கும். இது ஊற்று தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குமா, அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு குளு குளுன்னு தண்ணி கிடச்சிருக்கு. கரெக்டாக மணி 3:30க்கு காலை தண்ணி இப்போ தான் பயவலையை ஒரு 4-5 பேர்த்துக்கு கொடுக்குறேன். காலை வெயில தண்ணி விடாமல் தான் கரெக்டு தாங்க. கம்மா தண்ணியாக குடிக்கிறாங்க. வீட்டில் நல்ல தண்ணியாக இருக்குது, அங்கே குடிக்க மாட்றாங்க. இவங்களை கரெக்டாக இதே டயத்தில் ட்ரைனிங் கொடுக்கணும் ஒரு வாரம், அப்போ தான் அவங்க வீட்டில் தண்ணி குடிப்பாங்க. எங்கிட்ட குடிச்சாதீங்க, பலூன் மட்டும் தான் குடிக்கல. நீ தான் இருக்குது நல்ல தண்ணியாக இருக்குது. இதில் தாங்க ஊற்று நல்லா வருது. தண்ணியை தொட்டு பார்ப்போமா இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி பரவாயில்லைங்க, இன்னைக்கு சூடு இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது தண்ணி. ஆத்தி சரி சரி நல்லா தவி விளாடுங்க. யாரும் பேட்டா பேட்டு நம்ம ஸ்கை பால் கீழே விழுந்துடாதீங்க தண்ணிக்குள்ளே. நீ வாடுக்கு நான் குடிச்சிங்களா? தண்ணி நல்லா அப்படி குளு குளுன்னு இருக்குல்ல, நம்மளே குடிக்கலாம் போலங்க. நானே கையில் தொட்டு கையால் நல்லா கழுவி விட்டுங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே மயக்கம் போட்டு விழுந்துரும் போல். தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குது. வெள்ளாடுக்கு மட்டும் தண்ணி விடலைன்னு வச்சுக்க, மதியம் காலையெல்லாம் அவ்வளோதான், கிறுக்காயிரும், நம்மளையும் கிறுக்காக்கி விட்டுரும். எந்த வெள்ளாம் காலையும் போய் மேயாது, தண்ணிக்கே சுற்றும். நல்லா மென்டல் ஆக்கிரும் பயவில். காலையிலேருந்து குடிக்க விடாமல் இருக்குது. அப்படியே வந்தானா என்னை ஒன்று விடாமல் குடிச்சாங்க. ஆனால் என்கிட்ட பரவாயில்ல, தண்ணிக்கு விட்டாச்சுங்க. நேராக நம்ம அந்த தோட்டத்துக்கு தான் போகிறோம். அங்கே நான் கொஞ்சம் அப்படியே சாயந்தரம் நல்லா வெயில் அடிக்க குறைஞ்சிச்சு. போய் அங்கனே மடக்கி விடுவோம். மணி 4 போய் சேரா 4:30 ஆயிரும். அங்கனே மேய்ஞ்சிட்டு ஒரேதா அங்கிட்டே வீட்டுக்கு போக வேண்டியதான். அதனால் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிற நண்பர்களே, இதுக்கு மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்க்க முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், பிடிக்காதவங்க லைக்காக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்கவா. சாரிங்க, என்னோடய வாய்ஸ் வர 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 ரொம்ப ஏழு வயசு வர மாறி போச்சு. என்ன தெரியல, தொண்டை கட்டி போச்சு. இவங்க கூட கத்தி கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு. சரி ஓகே, பார்ப்போம். சீக்கிரம் உடம்பு சரியாகட்டும். சரியானா கொஞ்சம் இவங்க கூட ஓட முடியும், சரியாகாட்டி ஓட முடியாது. ரைட் பாப்பா, பாய். இன்னும் வராமல் இருக்காங்க, ஆளை காண ஒருத்தரும் கூட.